அம்மா, அவங்க வந்து கேட்டாங்கன்னா நான் ஒரு அனாதை, எனக்கு இங்க இருக்க சம்மதம் மட்டும் சொல்லுமா, அதை விட்டு வேற எதுவும் சொல்லிடாதம்மா.
என்னை கூட்டிட்டு போயிடுடா ப்ளீஸ்டா.
நான் ஒரு வாரத்துல உன்னை கூட்டிட்டு போயிடுறேம்மா. நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன். சார்.
ஆ வாங்க.
சார், அட்மிஷன் போடணுங்க சார்.
யாருக்குங்க?
சார், ரொம்ப நாளாக எங்கள் வீட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு அம்மா சுற்றிட்டு இருந்தாங்க.
ஓ
பார்க்க ஏதோ மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு யாரும் இல்லாத ஒரு அனாதைன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
அதான் நம்ம ஆசிரமத்தை சேர்த்துட்டு போகலான்னு வந்தேங்க சார். இனிமேல் நீங்கள் தான் சார் அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும்.
அப்படிங்களா? இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி இதில் ஒரு சைன் போட்டு வைங்க. நான் அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன். சரி. அம்மா, உங்கள் பேர் என்னம்மா? அம்மா, உங்களை தான். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் வசந்திங்க ஐயா.
அம்மா நீங்களா? ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்களா?
ஃபில் பண்ணிட்டேங்க சார்.
கொடுங்க பார்ப்போம். கீழே சைன் போட்டீங்களா? சரியா இருக்கு.
சார், அவங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க. அவங்கள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
அவங்களா?